Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெள்ளை துணிகளை பளிச்சுன்னு எப்படி ஆக்குறது, புதுசு மாதிரி எப்படி ஆக்குறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துணிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ரொப்பிக்கோங்க. நான் எனக்கு ஒரே ஒரு ஷர்ட் தான் துவைக்கிறேன். ஸோ அதனால கொஞ்சோண்டு தண்ணி வந்து நான் ஃபில் பண்ணிக்கிறேன் பக்கெட்டில். இப்போ பக்கெட்டில் தண்ணி ரொப்பினதுக்கப்புறம் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா, நம்ம ஆப்பத்துக்கெலாம் போடுவோம் இல்லையா, சமையலுக்கு யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க. அந்த சோடாவை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஷர்ட் எடுக்கிறதுனால ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இங்கே ஒரு மூணு நாலு ஷர்ட் சேர்த்து துவைக்க போகிறீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது வந்து சேர்க்குறப்போ இது கூட வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. வெறும் பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா தண்ணியில் மட்டும்தான் சேர்க்கணும். இதோட ஆலாவோ அவ்வளோ நீளமோ இல்லைன்னு டிட்டர்ஜென்ட்டோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் ப்ளைன் வாட்டரில் உப்பு, அதை சோடா உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு ஒயிட் ஷர்ட் தான் துவைக்க போகிறேன் சொன்ன மாதிரி. இது என்ன பண்ணுன்னா, நிறைய பேர் வந்து ஒயிட் ஷர்ட் துவைக்கிறப்போ, ஒயிட் துணி துவைக்கிறப்போ எல்லோயிஷாக கலர் மாறிடும். அந்த மாதிரிலாம் மாறாமல் ஒயிட்டை ஒயிட்டாக வச்சுக்கும், ரொம்ப பிரைட்டாக வச்சுக்கும் ஒயிட்டை. அதான் மெரி ரொம்ப ப்ளஸ்ஸான விஷயம் இதில். இப்போ பாருங்க, நான் ஒரு ஒயிட் ஷர்ட் துவைக்க போகிறேன். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இந்த தண்ணியில் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நீங்கள் எப்படி துவைப்பீங்க? நிறைய பேர் கையில் துவைப்பாங்க. அப்படி கையில் துவைக்கிறவங்களா இருந்தால் சோப் போட்டு துவைச்சிக்கலாம். மிஷின் வாஷ் பண்ணுறவங்களா இருந்தால் இதை எடுத்து பிழிஞ்சிட்டு மிஷினில் போட்டு ஒரு கப்பு டிட்டர்ஜென்ட் போட்டுட்டு நீங்கள் வந்து மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம். நான் மிஷின் வாஷ் தான் பண்ண போகிறேன். இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணி காட்டுறேன். நான் வந்து இன்றைக்கி மிஷினில் தான் வாஷ் பண்ணுறேன். ஸோ மற்ற துணிங்களோட சேர்த்து போடாமல் தனியாக இந்த ஷர்ட் மட்டும் குவிக் வாஷில் போட்டு போட போகிறேன். போட்டதுக்கப்புறம் காட்டுறேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் அயன் பண்ணி ஹஸ்பண்ட் போட்டிருக்காரு. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு நீங்களே பாருங்கள். ஸோ நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.